அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஆல்வின் பிரின்ஸ். புனித அற்புத குழந்தையேசு ஆலய பங்கு புகார்த்தி நகர், கொடைக்கானல். என் குடிசையில் என் குடில். மாபெரும் ஜூபிலி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. புனிதராம் கடவுள் மனிதரானார். சரித்திரத்தை மாற்றியவர் மீண்டும் மனிதரானார். இதான் என்னுடைய குடில். இதில் குழந்தையேசு, மாதா, சூசையப்பர், இடையர்கள், மூன்று ஞானிகள், வானதூதர் என அனைவரும் இருக்கின்றார்கள். மூன்று ஞானிகளுக்கு இந்த நட்சத்திரம் வழிகாட்டியது. இடையர்களுக்கு இந்த வானதூதர் வழிகாட்டினார். இதுதான் ஏரோது மன்னனின் தற்போதைய அரண்மனை. நம்மை பாவங்களில் இருந்து மீட்பு கொடுக்கும் வாழ்வின் மரத்தை நினைவூட்டுகிறது இந்த கிறிஸ்துமஸ் மரம். இயேசுவே உலகிற்கு ஒளி என்பதை நினைவூட்டுகிறது இந்த விளக்குகள். இவர்தான் சாண்டா கிளாஸ். புனித நிக்கோலஸை நாம் சாண்டா கிளாஸ் என்று அழைக்கின்றோம். விளக்கப்பட்ட கனியை நினைவுபடுத்துகின்றது இந்த கனி. இது தண்ணீரால் செய்யப்பட்ட அருவி.